கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு அநீதி இழைப்பது மற்றும் மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, வேப்பனப்பள்ளி, ஓசூர், பர்கூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மலைவாழ் மக்களின் 30 ஆண்டு கால அடிப்படை வசதிகளை தீர்க்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை நிலை செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட செயலாளர் மாதேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை வசதி, குடிநீர் வசதி, பட்டா வசதி, வருவாய் சான்றிதழ்கள் கேட்க பல மாதங்களாக பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் மனு வழங்கியும் போராடியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான கிரானைட் கற்கள் உள்ளிட்ட கனிம வளங்களை கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இது போன்ற பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் அதிக அளவில் உள்ளன. பொதுமக்கள் வழங்கும் மனுக்களை அதிகாரிகள் கிடப்பில் போடுவதாக கூறப்பட்டனர். தொடர்ந்து 2025ஆம் ஆண்டில் கூட பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனையாக பட்டா கேட்டு போராடும் நிலையில் உள்ளது. இந்த நிலையில்தான் மாற்றிய தமிழகம் முழுவதும் உள்ள பொதுமக்களின் நீண்ட கால கோரிக்கையான அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். இந்த கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராடுவோம் என்றும் கூறினார். அப்போது செயலாளர் கணபதி வரவேற்பு பேசினார். ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ், சூளகிரி ஒன்றிய செயலாளர் முனியப்பன், இடிப்பள்ளி கிருஷ்ணன், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஜெய்சங்கர், சிவக்குமார், தொகுதி துணை செயலாளர் முரளி, கார்த்திக், மாவட்ட அமைப்பாளர் குப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் புலி என்கிற ராஜேஷ், ஒன்றிய பொருளாளர் பலராமன், மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் செல்வி மாதேஷ், கோபி, வெங்கடேஷ், மூர்த்தி, பிரேம், தங்கதுரை, சுரேஷ், முனிராஜ், மாது, நந்தன், சக்திவேலவன், பெருமாள், தனுஷ், JR Babu, Ejaz, Syed Kasar, சையத் காதர், மார்கோ அப்சல், யூனிஸ்கான், அமித் கான், அமல், டாக்டர் ஜமல் கண்ணன், வினோத் பவுல், சோக்காடி ராஜன், பரதராஜ், சிலம்பரசன், ஜெயக்குமார், மூர்த்தி, வினோத், மகளிர் அணி முருகம்மாள், லதா தேவி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ் நன்றி கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.